சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் வட்டம் மல்லல் கிராமமாகும். இந்த மல்லல் கிராமம் பெரும் வரலாறு சிறப்புமிக்க கிராமமாகும். இக்கோயில் எங்களுடைய வம்சாவளியைச் சேர்ந்த குலோத்துங்க சோழ மன்னரால் கட்டப்பட்டது. இந்த திருக்கோயில் நாச்சியாரம்மன் திருக்கோவில் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த திருக்கோயிலில் முளைப்பாரி விசேஷம் சீரும் சிறப்புமாக நடைபெற்று இருக்கிறது. மாதத்துக்கு இரண்டு வருட வருடத்துக்கு இரண்டு முறை மூன்று முறை முளைப்பாரி போட்டு மிக விசேஷமாக முன்னோர்களால் வழிபட்டு நடந்து வந்திருக்கிறது. இது இடைப்பட்ட காலங்களில் முளைப்பாரி விசேஷம் நடைபெறவில்லை. அதற்கு பின்பாக நாற்பத்தொம்பது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த முளைப்பாரி விசேஷம் அற்புதமாக மக்களுடைய அனைத்து மக்களுடைய ஒற்றுமையோடு நடந்து வருகிறது. அப்படிப்பட்ட இந்த திருவிழாவில் இன்று அம்மனினுடைய அம்மனுக்கு அபிஷேகங்கள் ஆராதனைகள் நடைபெற்று சிறப்பு பூஜைகள் நடைபெற்று இன்று அம்மனுக்கு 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 முளைக்கொட்டு எல்லாம் கொட்டி தானா த முளைக்கொட்டு ஒயிலாட்டம் ஆடி மிகச் சிறப்பாக அனைத்து மக்களும் கூடி ஒற்றுமையாக இன்று வழிபட்டு இன்று திருக்குளத்தில் பாரிகள் அனைத்தும் அமுக்கப்படுகிறது. அனைவருக்கும் வணக்கம்.
உங்கள் பேர்?
நான் இதே ஊரைச் சேர்ந்த மல்லலைச் சேர்ந்த என்னுடைய பேர் கோ தர்மராஜா ஆகும்.